வாழ்க்கையை வழிநடத்துவது எப்படி மனிதன் கடவுளிடம் கேட்டார் என்னோட வாழ்க்கையை நான் எப்படி வழி நடத்துவது என்று கடவுள் சொன்னார் உன் அறையை திட்டம் என்று அவனுடைய அறை எல்லாவதையும் சொல்ல மேற்கூரை சொல்லவில்லை எண்ணங்களை உயர்வாக வை காத்தாடி சொன்னதாம் என்ன மாதிரி குளிர்ச்சியாக கூளாக இருக்கும் என்று படிகாரம் சொன்னதாம் நேரத்தை மதிக்கணும் என்று கேலண்டர் சொன்னதாம் என்னை மாதிரி தினமும் புதுப்பித்துக்கொள் என்று மணிப்பர்சு சொன்னதாம் வருங்காலத்துக்காக சேமித்துக் என்று கண்ணாடி சொன்னதாம் உன்னை மட்டும் பார் என்று இலக்கு சொன்னதாம் என்னை மாதிரி அடுத்தவர் வாழ்வில் முடியேற்று என்று ஜன்னல் சொன்னதாம் பரந்த மனப்பான்மையாக இரு என்று தேரை சொன்னதாம்